ஒரு சில வழக்குகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வழக்குகளிலே மீண்டும் இப்போ நாங்கள் அந்த சில சரத்துகளை எடுத்து போகும்போது புதிய சரத்துகள் உபயோகப்படுமா அல்லது பழைய சரத்துகள் உபயோகப்படுமா? எதை கொண்டு போவது நீதிமன்றத்திலே மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு? Life and liberty is at danger. Article 21ல அரசியல் சாசனம் 21 பிரிவின்படி இன்றைக்கு மக்களுக்கான வாழ்வாதாரத்திற்கும் அதிகாரத்திற்கும் சுதந்திரத்திற்கும் வழிவகுத்து கொடுத்திருக்கிறது. அந்த வழிவகுக்கெல்லாம் இது எதிரான ஒரு சட்டங்கள். இதை முழுமையாக கண்டிக்கின்றோம். அதே போன்று நியாய சன்னிதா ஒரு ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி அவர்கள் இங்கே ஒரு கேள்வியை கேட்டார். அங்க வழக்காடும் போது நீங்க எங்க அதை சரியா சொல்லுங்க என்று சொல்ல முடியல. எந்த ஒரு வழக்கறிஞராலும் சரியா சொல்ல முடியல. இப்படி சமஸ்கிருதத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்படி தேவையா? ஏன்னா நம்ம நாடு வந்து பல்வேறு பாஷைகள், அதாவது பல்வேறு லாங்குவேஜ் கொண்டது. அப்படி இருக்கும்போது multi language, multi customer customs கொண்ட ஒரு நாடு இது. இதிலே வந்து ஒரு சமஸ்கிருதம், அதாவது மக்கள் அனைவரும் பழக்கப்படாத ஒரு சமஸ்கிருதத்தின் பேர்ல இந்த வழக்குகளை, இந்த சட்டங்களை கொண்டு வந்தது மிகவும் தவறானது, நாட்டு மக்களுக்கு எதிரானது. இதையெல்லாம் வாபஸ் பெற வேண்டும் என்பது Desiya Makkal Sakthi Katchi கோரிக்கை. இங்கே வந்திருக்கின்ற மக்கள் நம்பிக்கை கொண்டவர்களுடைய கோரிக்கை. மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று நீதிமன்றங்களும் வழக்கறிஞர்கள் அதுக்கு முன்பு போராடி கொண்டிருக்கின்றார்கள். இது மக்களுக்கான பிரச்சனை என்பதை மக்கள் உணர வேண்டும், மக்கள் கிளர்ந்தெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் சட்டங்கள் பின்பற்ற வேண்டும். முதல் வழக்கு இந்தியாவிலேயே இந்த சட்டங்களை கொண்டு பில் பாஸ் பண்ண உடனே போட்ட வழக்கு திரு சிவஞான சம்பந்தம், Desiya Makkal Sakthi கட்சியினுடைய ஆலோசகரான சிவஞான சம்பந்தம் மூலம் தான் இந்த வழக்கு தொடுக்கப்பட்டது. அன்று நீதிமன்றம் இதை இதுக்குள்ளேயே கொண்டு வந்துட்டீங்க, இதை எப்படி நாங்க விசாரணை பண்றது, விசாரணை we can't do it அப்படின்னு சொல்லி டிஸ்போஸ் பண்ணினாங்க. ஆனா இன்னைக்கு இது பல்வேறு அமுல்படுத்தவும் பட்டு விட்டது. பழைய ஆக்ட் ரிப்பீல்டு என்று சொல்லிவிட்டார், பழைய ஆண்டு பின்னெடுக்கப்பட்டது என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி இருக்கும்போது மீண்டும் அந்த சரத்துக்களை எப்படி உபயோகப்படுத்துவது? இங்கே வேக்கம் ஆஃப் லா இங்க நிறைய இருக்கிறது. இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய கடமை. தமிழகம் முழுக்க வழக்கறிஞர்கள் போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வழக்கு நீதிமன்றங்களையும் பணிக்கு செல்லாமல் நிராகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். 30 வரைக்கும் அவர்கள் இப்பொழுது JAC உத்தரவிட்டிருக்கிற ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி இதற்காக ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிற நீதிமன்றங்கள் நாங்கள் புறக்கணிக்கப் போகிறோம் என்று. மீண்டும் 23ஆம் தேதி டெல்லியில் ஜந்தர் மந்தரில் வழக்கறிஞர்கள் போராட போகின்றார்கள். இது வழக்கறிஞர்களுக்காக பிரச்சனை இல்லை, விவசாயிகளுக்காக அன்று பிரச்சனை எழுப்பினார்கள். அந்த 3 சட்டங்களை அங்கே வழக்கு விவசாயிகளுக்கான சட்டங்களை கொண்டு வரும்போது அனைத்து விவசாயிகளோடு மக்களும் போராடியதால் அது பின்னெடுக்கப்பட்டது. அதே போன்று இதுக்கும் இந்த சட்டங்களுக்கும் மக்கள் முன்வர வேண்டும். முன்வந்து இந்த சட்டங்களை எல்லாம் பின்னெடுத்து மீண்டும் கலாய்வு செய்து வேண்டும்னா மீண்டும் எல்லா விவாதத்திற்கு உட்படுத்தி கொண்டு வந்து கொள்ளலாம் அப்படின்னா கோரிக்கை வைக்கின்றோம். இந்த கோரிக்கை அவர்கள் காது செவிகளில் விழும் என்று நம்புகிறோம். மக்கள் விரோத போர் சட்டங்களை பின்னெடுக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய
உங்க பேர் சொல்லுங்க சார்.
ML Ravi, Desiya Makkal Sakthi கட்சியின் தலைவர், வழக்கறிஞர்.
Okay sir, thank you sir.
கடைசியாக ஒன்று.
கடைசியாக ஒன்று, எது ஆர்கனைஸ்டு கிரைம்ல வந்து
தம்பி தம்பி அவர் கையெடு சொல்லு. இறக்குடா, கீழே இறக்குடா.
அனைவருக்கும் வணக்கம்.
சொல்ல சைடில் வச்சு சொல்லு.
போலீஸ்
யாரு?
உங்க ஆளு தான்.
மோடி
கொஞ்சம் சைடு சைடு.
அதிகமான பவர் கொடுத்ததை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இப்போ ஒரு குற்றத்தை வந்து ஆர்கனைஸ்டு கிரைம் அப்படின்னா அதை வந்து முடிவு பண்ணக்கூடிய அதிகாரம் ஏற்கனவே யார்கிட்ட இருந்தது? கோர்ட்டுக்கிட்ட இருந்தது. ஆனால் மோடி அவர்கள் இயற்றப்பட்ட சட்டத்தில் ஆர்கனைஸ்டு கிரைம் அப்படிங்கிறது எஸ்பி தான் முடிவு பண்ணுவாருங்கிறார். எஸ்பி முடிவு பண்ணால் அதை நம்ம எப்படி ஒத்துக்க முடியும்? எனவே நீதிமன்ற அதிகாரத்தில் அவங்க கை வச்சிருக்காங்க. ஒரு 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 அப்பாவிய 15 நாள் வரைக்கும் தான் நீங்கள் வந்து விசாரிக்கணும், போலீஸ் காவலில் 15 நாள் வரைக்கும் தான் எடுக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே சட்டம்.
ஹவுஸ் அடி
இப்ப மோடி கொண்டு வந்த சட்டத்துல, பாஜக கொண்டு வந்த சட்டத்துல 90 நாளுக்கு வைக்கிறது. அப்ப போலீஸ்காரர்கள் இருக்கும் போதெல்லாம்
கண்ணாடு
போலீஸ் கஸ்டடி இதெல்லாம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைக்காக கொடுக்கப்பட்ட எல்லா சட்டங்களையும் மீறி மீறி மனித உரிமைக்கு விரோதமான ஒரு சட்டத்தை அடிப்படை நம்ம அரசியலமைப்புக்கு ஒரு அடிப்படை தளம் இருக்கு, அடித்தளம் இருக்கு.
அதெல்லாம் ஒரு மயிராங்க போ மயிரே. 100 தான் நம்மளுக்கு கூட்டம். மற்றவங்க ரெண்டு பேரும் 50 ரூபா, 50 ருபீஸ்.
அந்த அடித்தளத்தை மாற்றி காலனி ஆதிக்கம் எப்படி இருந்ததோ அன்னைக்குதான் காலனி ஆதிக்கத்தில் முகமது சிறைவாசி வஉசி ஜெயிலுக்கு போனார், காந்தி ஜெயிலுக்கு போனார், எல்லாரும் ஜெயிலுக்கு போனாங்க. அந்த மாதிரி எல்லாரையும் அப்பாவி மக்களை ஜெயிலுக்கு போகக்கூடிய ஒரு நிலையை கொண்டாங்க. தலைவர் ரவி சொன்னது போல இது வழக்கறிஞர்களுக்கான போராட்டம் மட்டுமல்ல, முக்கியமான மக்களுக்கான போராட்டம். எங்களுக்கு வந்து நீங்க வந்து 90 நாங்களாம் அட்வொகேட்ஸ், நீங்க 90 நாள் 6 தடவை ரிமாண்ட் பண்ணால் எங்களுக்கு ஃபீஸ் வரும், எங்களுக்கு வருமானம் வரும். பேசாமல் இந்த சட்டத்தை நாங்கள் ஏற்றுட்டு போயிடலாம். ஆனால் மக்களுக்காக போராடுவதால் அப்பாவி மக்களை நீங்கள் சிறையில் வைக்கிறீர்கள், அப்பாவி மக்கள்கிட்ட ஒப்புதல் வாக்குமூலம் வாங்குவீர்கள், அப்பாவி மக்கள்கிட்ட எல்லாமே எல்லா கொடுமைகளும் நடக்க என்பதால் தான் இந்த சட்டத்தில் இருக்கிறோம். இது மக்களுக்கான போராட்டம், ஏழைகளுக்கான போராட்டம். நீங்கள் ஒரு கற்பனை செய்து பாருங்கள். ஒரு குழந்தையுள்ள தாயை 90 நாள் உள்ளே வைத்து அந்த அம்மாவிடம் ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கினால், ஒரு பெண்ணை 90 நாள் உள்ளே வைத்து அது அந்த பெண்ணிடம் ஒப்புதல் வாங்கினால் அந்த பொண்ணுடைய
ஒரு நிமிஷம் வேணாம், எப்படி நான் வாங்கிக்கிறேன். இது கேமரா செட் பண்ண லைவ்ல போய் நீ இது.
அந்த பெண்ணுடைய நிலைமை என்ன ஆகும்?
சிவஞான சம்பந்தம், மூத்த வழக்கறிஞர், Desiya Makkal Sakthi கட்சியுடைய அரசியல் ஆலோசகர்.
ஜெயிச்சு தான் போனாங்க. எனவேதான் கண்டன ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். 3 கிரிமினல் சட்டங்களை கண்டிக்கின்றோம். 3 கிரிமினல் சட்டங்களையும் மத்திய அரசே வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. மத்திய அரசே வாபஸ் வாங்கு. சமஸ்கிருத மொழியிலே கொண்டு வந்ததை வாபஸ் வாங்கு. மக்கள் விரோத சட்டத்தை வாபஸ் வாங்கு. நீதிபதிகளின் அதிகாரத்தை குறைத்ததை வாபஸ் வாங்கு.
காவல்துறைக்கு அதிக அதிகாரத்தை கொடுத்ததை வாபஸ் வாங்கு. மீண்டும் விவாதத்தை நடத்து. இந்தியா முழுக்க விவாதத்தை நடத்து. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. 3 கிரிமினல் சட்டங்களை வாபஸ் வாங்கு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மோடி அரசை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். பாஜகவை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கருப்பு சட்டத்தை கண்டிக்கிறோம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. கருப்பு சட்டத்தை வாபஸ் வாங்கு. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. கருப்பு சட்டத்தை வாபஸ் வாங்கு. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. ஜனநாயக படுகொலையை வாபஸ் வாங்கு.
ஜனநாயக படுகொலையை வாபஸ் வாங்கு.
ஜனநாயக படுகொலையை வாபஸ் வாங்கு.
ஜனநாயக படுகொலையை வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
ஜனநாயக படுகொலையை வாபஸ் வாங்கு.
ஜனநாயக படுகொலையை வாபஸ் வாங்கு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கருப்பு சட்டத்தை கண்டிக்கிறோம்.
கருப்பு சட்டத்தை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
விவாதம் நடத்தி, விவாதம் நடத்தி.
விவாதம் நடத்து, விவாதம் நடத்து.
மீண்டும் பாராளுமன்றத்தில் விவாதம் நடத்தி.
மீண்டும் பாராளுமன்றத்தில் விவாதம் நடத்து.
விவாதம் நடத்தி, விவாதம் நடத்தி.
விவாதம் நடத்து, விவாதம் நடத்து.
மீண்டும் பாராளுமன்றத்தில் விவாதம் நடத்தி.
மீண்டும் பாராளுமன்றத்தில் விவாதம் நடத்து.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கருப்பு சட்டத்தை கண்டிக்கிறோம்.
கருப்பு சட்டத்தை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கருப்பு சட்டத்தை கண்டிக்கிறோம்.
கருப்பு சட்டத்தை கண்டிக்கிறோம்.
குறைக்காதே, குறைக்காதே.
குறைக்காதே, குறைக்காதே.